ஏக்கா இங்கே பார்த்தீங்களா, இதான் டேமு.
டேம்ல குளிக்க விடுவாங்களா?
டேம்ல முதலெல்லாம் கிடக்கும், அங்க எப்படி குளிக்க முடியும்?
தண்ணி திறந்து விடும்போது அழகா இருக்கும். ஜல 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 ஜங்கு ஜங்குன்னு விழும்.
என்னடி டேமே பார்க்காத மாதிரி பேசுதீங்க லூசுகளா?
இல்லைக்கா, ஒவ்வொரு ஊரையும் சுற்றி சுற்றி பார்க்கணுங்க்கா. அதாங்க என் வாழ்நாள் ஆசை, எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துடணும்.
ஏன் வாழ்நாள் ஆசை எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துடணும்.
ஆமாம், எல்லா நாட்டுக்கும் போகிறதுக்கு நம்மகிட்ட எங்கே இருக்குது பைசா? எல்லா ஊருக்கும் வேணால் போகலாம்.
சரிங்க, சும்மா நின்று இடத்துக்கு வெயில்ல வாங்க குளிக்க கேட்டு போவோம்.
அடுத்த ஆறில் தான் போய் குளிக்க போகிறோம்.
ஏம்மா அழகா இருக்க ஊரு சூப்பரா இருக்கு.
அம்மா நம்ம ஊர் பக்கம் தென்காசிலாம் எப்படி இருக்கும்? தென்காசி, பாபநாசம், அம்பாசமுத்திரம், அதே மாதிரி இங்கிட்டு இது நல்ல போட்டாவா எடுத்து போடலாம், சூப்பரா இருக்கும். நான் போன்லாம் கொண்டு வந்திருக்கிட்டு ஜெல்பி எடுத்து போடுவோம்.
ஆ சரிக்கா.
இந்த இடத்துல தனியா நின்று டான்ஸ் ஆடி வீடியோ எடுக்கணுக்கா, சூப்பரா இருக்கும். சரிம்மா சுட்டிங்களா இங்கே வச்சாங்கன்னா நானே ஹீரோங்க ஆடுவோம்.
உங்களுக்கு கரெக்டான ஜோடி மொட்டை ராஜேந்திரன் தான்க்கா.
பாட்டி நான் நடிச்சா சூர்யா, விஜய், அஜித் அப்படிதான் நடிப்பேன்.
சரிம்மா, பகல் கனவு காணாம வாங்கம்மா போய் குளிப்போம்.
சரி, இந்த அக்கா திடீர்னு இப்படிதான் மூஞ்சில சில பேசி விடும். இவன் சினிமா ஆசை என்ன அடங்கலை போலுக்கு போ. முன்னாடி இப்படிதானே ஓடிக்கிட்டு தெரிஞ்சா அங்க இங்கன்னு போய் கடந்துட்டு போட்டாவோ, அப்புறம் கிட்டினி எல்லாம் திருட பார்த்தாவோ, கஷ்டப்பட்டு வந்து அப்ப மறுபடியும் ஆரம்பிச்சுட்டா.
ஏதாவது ஒரு டேரக்டர் இவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க. சும்மா ஏதாட்டும் ஒரு அண்ணி ரோல் ஏதாவது நடிச்சிட்டு வந்துடணும் இவ.
அதுக்கு சென்னையில போயெல்லாம் கிடக்கணும்.
சென்னைக்கெல்லாம் அப்புறம் போவோம், முதல்ல வாங்க குளிப்போம். ஒவ்வொருத்தரா படபடபடன்னு குதிங்க.
இந்த வாரேன்.
கீதாக்கா தாவுங்க.
ஹீரோயின் எப்பவுமே கடைசியில தான் வருவாளுக.
தப்பு, ஹீரோயின் முதலே வந்துருவா, நீ கடைசி.
குத்தால அருவியிலே குளிச்சது போல இருக்குதா? குத்தால அருவியிலே குளிச்சது போல இருக்குதா?
அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் நல்லா தான் இருக்கு. பங்கஜக்கா அங்கே ஒரு சின்ன நீரோட மாதிரி ஒன்று இருக்குதா, அதுக்கும் போயிட்டு வந்துடுவோம்.
எல்லாத்துலயும் இன்னைக்கு குளிச்சு முடிச்சிருவோம் டி. ஆமா, திருப்பி வரவா முடியும்.
எனக்கு நான் சமையல் பண்ணலக்கா. ராத்திரிக்கு உங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு கப்பு தோசை மாவும் கொஞ்சம் சாம்பாரும் தருவீங்களாக்கா?
மாவு காலியாட்டிட்டு நான் இனிமே தான் கிரைண்டர்ல போட்டு ஆட்டணும். ஒரு பாக்கெட் வாங்கிக்கோ.
அப்படியாக்கா? என்னக்கா நீங்கள் தருவீங்கன்னு பார்த்தா கடையில் போய் வாங்க சொல்றீங்களாக்கா, காசே இல்லை.
ஏம்மா பேக்கரிக்கு ஆசை என்னதான் செய்த?
அது இருக்கு, அப்படி இப்படி கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்ல. இதே மாதிரி சாப்பாடு எங்கேயாவது முடிச்சாதானே உண்டு.
நல்ல ஆளுதான் நீ. சரி, எங்க வீட்டுல இருக்கு தாரேன்.
ஆனால் நம்ம பேங்க் அக்கா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
ஆமாட்டி, பேங்கக்கா பேங்கக்கான்ட்டு போ.
பேங்கக்கா மட்டுமா, விஏஓ அக்கா அம்மா.
பாட்டி. சரி, ரொம்ப நேரம் இங்க ஆடிட்டே இருக்க வேண்டாம், வாங்க வேற இடத்துல போய் ஆடுவோம்.
ஐ சூப்பரான குட்டி வாட்டர் ஃபால்ஸ், வாங்க குதிப்போம்.
இந்த இடம் என்ன சூப்பராக இருக்கு. ஏக்கா பேசாம இந்த ஊருக்கு வந்துருவோமா?
ஆ நல்ல கதையா இருக்க. குளிச்சோமா ஊரை பார்த்து போனோமான்னு இருக்கணும். இந்த ஊருக்கு வரணுமாமே.
இல்லை இங்கே இருந்தால் டெய்லி குளிக்கலாம்ல தான் சொன்னேன்.
நம்ம ஊரு பாலத்துல குளி.
சரி சரி, குளிங்க, வேகமா குளிச்சுட்டு கிளம்புவோம், நேரம் ஆகுது. அங்க பாறாங்கல்லாம் இருக்கு பத்தியில, அங்க போய் துணி மாத்திட்டு வாங்க டி.
துணி என்னத்தை மாற்ற, நமக்கு காலம் போகிற அந்த ஒரே துணி தான், அப்படியே காய வச்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
இல்லாட்டி கொஞ்சம் துணி மாத்தணும், இல்லைன்னா ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும்.
சரி அப்போ வாங்க கிளம்புவோம். இந்த பாறாங்கல்ல எங்கே போய் துணி மாற்ற?
ஒரு பெரிய சேலை மாதிரி ஏதாட்டும் மறைச்சுக்கிடுவோம். ஒவ்வொருத்தரா மாத்துங்க, ஒரு ரெண்டு பேரும் பிடிங்க.
முதல்ல நான் மாத்துவேன், நான் மாத்துவேன்.
ஆ சரி மாற்றுங்க.
ஜெங்கலுங்க ஜெங்கையில என் சித்திரக்குள்ள தொளம்புறானே டக்கு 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 டக்கு.
ஏன் சீக்கிரம் மாத்தம்மா துணிய.
ஜிங்கையிலையா ஜிங்கையில என் சித்திரக்குள்ள உடம்புறானே.
சினிமாவில் நடித்தா இப்படிலாம் துணி போட்டு ஆடணும், பரவாயில்லையா?
நோ, நான் வந்து குடும்ப பாங்கான ஹீரோயினா நடிப்பேன். ஏம்மா வருங்கால ஹீரோயினே, வெயில் மண்டைய புழக்கு, சீக்கிரம் வார வார வாரேன். ஜி போ வா. ட்ரெஸ் மாத்தியாச்சு. அடுத்து யார்? வாங்க வாங்க வாங்க.
அடுத்து நாதாம் டீ. நல்லா பிடிச்சுக்குங்க டீ.
பங்கச்சக்க பெட்டிக்கோட்டெல்லாம் போட்டுக்கிய.
சும்மா இருட்டி அங்க திரும்பி நெல்லு. என்ன பங்கு சக்கை இது பெட்டிக்கோட்டு? <laughs> இது பேர் ஏதோ குஷ்பு துணியா என் புருஷன் வாங்கி கொடுத்தாரு.
ஓ, இந்த கதைலாம் ஓடுது போலுக்கு. ஆ சரி சரி. புஷ்பு துணியா? பழைய கறி துணி மாதிரி இருக்குக்கா.
சும்மா இருட்டி.
சரி குஷ்புமா நீங்கள் துணி மாற்றுங்க.
ஆ அடுத்த ஆள் வாங்க. எனக்கெல்லாம் வேண்டாங்க, நான் மாத்தல.
எனக்கு அப்படியே காஞ்சிரும்மா, நான் எடுத்துட்டு வரல.
ஆமாக்கா நானும் மாற்றல, வாங்க போவோம்.
சரி சரி வாங்க போவோம்.
யார் துணியோ அவசரத்துக்கு உதவிட்டு துணியை பறந்து செல்.
நல்ல துணியா இருக்கு, ஏதாட்டும் தச்சு போடலாமே.
பிசுனாரி புத்தி.
சரி சரி வாங்க, வண்டி எடுத்துட்டு நேரத்தோடி கிளம்புவோம். ஆமாட்டி வாங்க போவோம்.
நல்லா ஜாலியாக இருந்தது. அடுத்து குற்றாலம் ட்ரிப்பு இதை விட சூப்பராக ஜாலி பண்ணிட்டு வரணும்.
ஆமா ஆமா, லீவுனால கணக்கு பண்ணி தான் போனோம், சனி ஞாயிறுல தான்.
சரி நடங்க நடங்க, நேரம் ஆயிட்டு.
இங்க எங்க வயக்காடு இருக்கு, நான் எங்க போய் வேலை செய்ய?
எப்பி நான் ஜெயிலுக்கு போவா? யாத்தே வேண்டாம்ப்பா.
எம்மா, என் ரூம்லாம் ஒரே தூசியும் குப்பையுமா இருக்கு, கொஞ்சம் பெருக்கி விட சொல்லுமா. தரிசனி கொஞ்சம் பெருக்கி விட்டுருட்டி.
தம்பிமா நல்லா தூங்கணும் சரியா? அம்மா கிட்டே படுத்துக்கங்க.
மது, இந்த பேய் பிடிச்ச பொம்மையை நீனும் தூக்கி போடலையா?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. உங்களை மாதிரி அழகா இருக்கிறதுனால எனக்கு இதை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, இதையே சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்து.
உங்க போட்டோ அனுப்பிதாங்க இது செஞ்சது. உங்களை மாதிரி தான் இருக்கு.
சரி, என்னமும் சொல்லிட்டு போ, நான் தூங்க போறேன்.
தம்பி அப்பாவுக்கு குட் நைட் சொல்லு.
யாத்தாடி.
சுந்தரி, நீ இப்பெல்லாம் ஏன் என்னைய பார்க்க வர்றதே இல்லட்டி? சுந்தரி, சிறு இரட்டை வாழ் சுந்தரி.
தர்சினி, இன்னைக்கு என்ன சமையல்?
nettavalli, நீ ரொம்ப அழகா இருக்கட்டி.
தர்சினி, இன்னைக்கு பாவைக்கா கூட்டு வைமா.
ஐயோ குழந்தை அழுது. குழந்தை குழந்தை அம்மா வாரேன். ஐயோ குழந்தை பாலுக்காண்டி அழுது.
எம்மா சுந்தரி ஏறி மிதிக்கா.
ஆறாரோ ஆரிராரோ.
சுந்தரி அவன் அவனுக்கு தாளாட்டு பாடுறாளோ.
ஆறாரோ ஆரிராரோ. யார் அடிச்சாரோ பிள்ளைய யார் அடிச்சாரோ.
எம்மடி இவ என்ன என்னைய தூக்கி வச்சிருக்கா?
குழந்தைக்கு வாய் ரொம்ப நாறுது, வாய கொப்பளிக்க வைக்கணும். ஆறாரோ ஆரிராரோ.
ஏட்டி என்னை இறக்கி விடு, இறக்கி விடு.
ஆறாரோ.
எம்மா என்னை இறக்கி விடு.
ஒரே நாள்ல பிள்ளை வெயிட் போட்டிருக்கு.
இறக்கி விடு, இறக்கி விடு டி.
என்ன ஒரே சத்த காடா இருக்கு இது என்ன?
இறக்கி விடு. ஏட்டி ஏட்டி.
ஐயோ அத்தை, என்ன அத்தை என் மடியில உட்கார்ந்து இருக்கீங்க?
மெண்டல் மெண்டல். என்னடி ராத்திரி என் ரூமுக்கு வந்து என்னை தூக்கி தூக்கி தாளாட்டு பாடிட்டு இருக்க மெண்டல்.
அத்தை என்ன சொல்றீங்க?
ஏன் இந்த ரூமுக்கு வந்த மெண்டல் பிடிச்சவள?
ஐயோ நான் தூங்கிட்டு தானே இருந்தேன்.
நல்ல வேளை எனக்கு தாலாட்டு பாடாம போனா.
ஐயோ அத்தை சாரி அத்தை, குழந்தைன்னு நினைச்சிட்டேன்.
அது குழந்தையே கிடையாது முதல்ல, அது ஒரு பொம்மை.
பிள்ளைய பொம்மை பொம்மைன்னு சொல்லாதீங்க அத்தை, நான் போயிட்டாரேன்.
இவளை முதல்ல எங்கேயாட்டும் மெண்டல் ஆஸ்பத்திரி சேர்த்து விடணும்பா. கடவுளை, இவெல்லாம் ஒரு டீச்சரா.
ஏன் நான் இப்படி ஆயிட்டேன்? அட கடவுளே.
பாவண்டி நம்ம மருமவ, அவளுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும். அப்படி பிறந்தா நீ மொட்டை போட்டுக்கோ.
நீர் போடும் மொட்டை.
நான் ஏற்கனவே மொட்டை தான்.
முதல்ல இந்த பொம்மையை தூக்கி தூர போடணும்.
மீன் மீனோய் மீன் மீனோய். ஏங்க மீன் சத்தம் காக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா பிள்ளைய பாத்துக்கிடுங்க.
ஆ சரி செல்லம்மா.
பாத்திரத்தை எடுத்துட்டு வரணும் முதல்ல. மீன் மீனோய் மீன் மீனோய்.
மீன் மீன் நில்லுங்க.
மீன் பாட்டி நில்லுங்க.
செர்லின் வா, நம்ம உள்ள போவோம்.
மீன் மீனோய். பாட்டி இங்கிட்டு வாங்க. ஏம்மா நான் பாட்டியாம்மா, நீ என்ன குமரியாம்மா? கோபப்படாதுங்க, என்னை விட வயசு உங்களுக்கு கூட தான் இருக்கும். சரி மீனை காட்டுங்க பாப்போம்.
பாறை மீன் மட்டும்தாம்மா இருக்கு. விலை என்ன? கிலோ 450மா. என்ன மீனுக்கு விலைய கேட்டா உங்களுக்கும் சேர்த்து சொல்லுதீங்க? ஏமா நான் அவட்டு கேவலமா போயிட்டேனா? வெறும் 450 ரூபாய்க்கு தரமாட்டேனாமா நானு. சரி சரி, கோவப்படாதங்க, சும்மா சொன்னேன். 400 ரூபாய போட்டு தாங்க ஒரு கிலோ மீன். இல்லம்மா கட்டாது. கொடுங்க கொடுங்க, அதெல்லாம் கட்டும். என்ன 4 தான் போட்டிருக்கிய? ஏம்மா கணக்கு போட்டு பாத்துங்கய்யா, 1.25 கிலோ இருக்குமா? வெட்டி தர மாட்டீங்களோ? இல்லம்மா, வெட்டிக்கிட்டே இருந்தா ஒவ்வொரு இடத்துலயா நின்றுகிட்டு இருக்கணும், நேரம் பத்தாதம்மா. மீன் மீனோய், ஏன் ரொம்ப நாளா ஆளையே காணும்? உங்ககிட்ட தான் நல்ல நல்ல மீனா இருக்கும். ஏன் கண்ணீர் விட்டு சிரிக்கீங்க? அழுதேம்மா, நான் அழுதேன். ஏன் மீன் கொண்டு வரலன்னு கேட்டதுக்கா? ஏன் மாமன் இருக்காம்ல, மூத்தவன் கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டாமா, ஒரு பிள்ளை பின்னாடி ஓடிட்டான். அந்த மனக்கவலையில இருந்து வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் ஒரு வாரமா மீன் எடுத்திருக்கேம்மா. ஏன் நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா? பொண்ணு ராசி இல்லாத மாதிரி தெரிஞ்சுதுமா. இது என்ன ராசி பூசின்னு அதான் ஓடிட்டான். உனக்கு 300 ரூபாய்க்கு மீன் கொடுத்துருக்க கூடாது, 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கணும். போயிட்டாரே மீன் மீனோய். மகனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுன்னு சொன்னேன், வேற என்ன தப்பா சொன்னேன்? சாம உடுதிய. வா பிள்ளை அப்படி பண்ணா உனக்கு தெரியும். ஆ, என் பிள்ளைக்கு நான் பிடிச்ச மாப்பிள்ளைய தான் கட்டி வச்சிருக்கேன். சரி சரி போங்கோ. மீன் மீனோய் பார்க்க தான் ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி இருக்கு. ஆளு பயங்கரமான ஆளா இருக்கும் போல. சீக்கிரம் கடகடன் நறுக்கி குழம்பு வைக்கணும். பாட்டி பாட்டி, எம்மாடி இது சமந்த பூனையா? ஆமா நாதான். கொஞ்சம் மீன் கொடுங்க பாட்டி, ஆசையா இருக்கு, நாக்கு ஊறுது. கடவுளே, பூனை பேசுமா? பாட்டி பாட்டி, என்ன பாட்டி இப்படி மயங்கிட்டாங்க? எனக்கு 2 மீன், டாக்டருக்கு 2 மீன். அவருக்கு கொடுக்காம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். எலி கிடைச்சா கூட எனக்கு பாதி அவருக்கு பாதி தான். புகழ், என் மனதுக்கு பிடித்தவரே புகழ். நாளைக்கு அவருக்கு ஒரு தவளை கொண்டு கொடுக்கணும், விரும்பி சாப்பிட வைக்கணும். என்ன ஒரு மாதிரி தலை கிறுக்கி விழுந்துட்டேன். என்னாச்சு? மீனை காணுமே. எம்மா அந்த பூனை பேசின மாதிரியே எனக்கு தோணுச்சு. என்னன்னு தெரியலையே, மனப்பிராந்தியா இருக்குமோ? எம்மாடி பயமா இருக்க. அது எப்படி பூனை பேசியிருக்கும்? நமக்கு கனவு கனவு வந்திருக்கும். ஆனா மீன் எங்க போச்சு? கடவுளே, இப்ப வெறும் புளி குழம்பு தான் வைக்கணும்.
என்ன செல்லமா மீன் வாங்கலையா?
மீன் வரல.
சத்தம் கேட்டத மீன்கார பாட்டி சத்தம்.
அது வேற யாராவது இருக்கும், யாரும் இல்ல. இன்னைக்கு புளி குழம்பு தான்.
நீ பேசிக்கிட்டு இருந்தியே, நாங்க தூரமா நின்னு பார்த்தனே.
ஆமா, அதுக்கு மீன் எல்லாம் வேணும்னு எடுத்துட்டு போயிட்டு வாங்கல.
பேச்சு விடுங்க.
ஏன் இப்படி பேசுதா? விலை அதிகமா இருக்குன்னு வாங்காம வந்திருப்பா.
காசு கொடுத்து வாங்கினேனே, மீனை காணுமே.